சுவைக்கலாம் வாங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப சிம்பிள். ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் கருப்பு மூக்கடலை, ஒரு கப் பச்சை வேர்க்கடலை. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 8 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் நைட்டு ஊற வச்சு காலையில் செய்ய போகிறேன். ஊறினதும் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். சாப்பிடாத பெரியவங்களும் குழந்தைங்களும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 5 பல்லு பூண்டு நல்லா தோல் உரிச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மையாக மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்மக்கிட்ட மிச்சம் இருக்க பயிர்களையும் இதே மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம அரைச்ச உடனே வந்து நம்ம வந்து செய்யலாம். இப்போ மிக்சர் ஜாரை கழுவி தோசை மாவு பதத்துக்கு நம்ம இந்த மாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் இந்த சமயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தோசை தவால ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டு உங்கள் விருப்பமான காய்கறி ஆட் பண்ணிக்கலாம். நான் பீட்ரூட் துருவி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கேரட், தேங்காய் இந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பூன் எண்ணெய் இல்லை நெய் விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு சைட்லலாம் ப்ரெஸ் பண்ணி விடலாம். ரெண்டு பக்கம் வெந்ததும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா சுவையான ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நான் சொன்ன மெஷர்மெண்ட், நான் சொன்ன மாதிரியே இந்த ரெசிபி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக வாரத்தில் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க.